ஹலோ வீவாஸ், நாளை சற்று ஆபத்தான நாளாக அமைஞ்சிருக்குங்க. மறந்து கூட இந்த ஒரு சில விஷயங்களை நாளைய தினத்துல செய்யாதீங்க. எப்போதும் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை நாளைய ஒரு நாள் மட்டும் நீங்க செய்யாம விட்டுருங்க. அப்போதுதான் உங்களுக்கு எந்தவித பாவங்களும் வராமல் இருக்கக்கூடும். அப்படி என்ன நாளைய நாள் ஆபத்தான நாள், என்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிந்து கொள்வதோடு நாளைய தினத்துல இரவு நேரத்துல உப்பு மற்றும் விளக்கு வைத்து இப்படி ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. நாளைய தினத்துல ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை நம்ம போக்கிக் கொள்ளலாங்க. எனவே அந்த தீபத்தை எந்த நேரத்துல எப்போது ஏற்றணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3/4/2024 நாளைய நாள் புதன்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா நவமி திதியானது வந்திருக்குங்க. பொதுவாகவே நவமி திதி அப்படின்னா ஒரு எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நவமி திதி நாட்களில் நீங்கள் எந்த ஒரு செயலையுமே தொடங்கக்கூடாதுங்க. அதாவது உங்களுடைய வீடுகளில் நீங்கள் புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா தொடங்கக்கூடாதுங்க. அப்படி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா அது நமக்கு முழுமையான நல்ல பலனை கொடுக்காதுங்க, இழுத்து கொண்டே செல்லும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தங்கம் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, நாளைய நாளை தவிர்த்துக்கோங்க. அதே போல் தொழில் ரீதியாக ஏதாவது மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னாலும் அதை தவிர்த்துக்கோங்க. அதே போல் முக்கியமான முடிவுகளை பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் எடுக்க வேண்டாங்க. அப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளானது நாளைய தினத்தில் உங்களுக்கு சீரிய பலனை கொடுக்காது. ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. நாளைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி அளவில் உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தால் இது போன்ற நவமி திதி நாட்களில் நமக்கு ஏற்படக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்தவாறு தான் நீங்கள் ஏற்றி வைக்க போறீங்க. அதற்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கொட்டி பரப்பி வைத்து விடுங்க. பிறகு அந்த கல்லுப்புக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சிடுங்க. அந்த அகல் விளக்கிற்கு மேலே இன்னொரு குட்டி அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. அதாவது 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒன்று கொஞ்சம் பெருசாகவும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பெருசாக இருக்க அகல் விளக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு அதன் மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அகல் விளக்கை வச்சுட்டு அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. ஓம் ஸ்ரீம் ராமா போற்றி அப்படின்னு மறக்காம பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுங்க. ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு கூட நீங்கள் எழுதலாங்க. நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா புதிய செயல்களை தான் செய்யக்கூடாது. ஆனால் கடவுள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற நாட்களில் நீங்கள் கடவுளை வழிபாடு செய்வதை காட்டிலும் இது போன்ற நவமி நாட்களில் கடவுளை வழிபாடு செய்யும் போது 100 மடங்கு அதீத பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது கடவுள் வழிபாடு செய்வதற்கு முழுக்க முழுக்க ஏற்ற ஒரு நாள் அப்படின்னா இந்த நவமி நாள் தாங்க. ஸோ இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதோடு இது போன்ற நவமி நாட்களில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்குங்க, அஷ்டமி நவமி நாட்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம எந்தவித நல்ல காரியங்களையுமே செய்ய மாட்டோம். அப்படி செய்யும்போது அது நமக்கு முழுமையாக நல்ல பலனை கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல காரியங்கள் செய்வதற்கு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு நாட்களையுமே நம்ம தள்ளி வைத்து விடுவோம் அப்படின்னு சொல்லலாங்க. உண்மையாலுமே அறிவியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா இது உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு இருக்குங்க. உண்மையாலுமே இந்த நாளில் மனிதனுடைய மூளையில பல்வேறு விதமான மாற்றங்களானது ஏற்படுங்க. ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதனால தெளிவான முடிவானது எடுக்க முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம முடிவெடுக்கும் போது அது நிச்சயமாக நமக்கு தப்பாக தான் முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாட்களில் பார்த்தீங்கன்னா எந்தவித முக்கியமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்முடைய முன்னோர்கள் சில நாட்களை நல்ல காரியத்திற்கு பயன்படுத்த மாட்டாங்க. அதனை கெட்ட நாள் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைத்து விடுவாங்க. அது எதற்காக என்றே தெரியாம நாமளும் பார்த்தீங்கன்னா பலரும் அதை கடைபிடிச்சிட்டு தாங்க இருக்கோம். அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்று அவர்களுடைய சன்னதிகளும் அதனை தொடர்ந்து கடைபிடித்து கொண்டு இருக்கும். அப்படியான நாளாகத்தான் இந்த அஷ்டமி மற்றும் நவமி நாட்களானது இருக்குங்க. இந்த அஷ்டமியானது நவமி நாட்கள்ல ஒரு முடிவை எடுத்தால் அது சரியாக இருக்காது என்பது ஒரு நம்பிக்கையாக அமைஞ்சிருக்குங்க. இதுல இருக்கக்கூடிய அறிவியல் உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இன்னுமே உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அஷ்டமி மற்றும் நவமி இந்த இரண்டு நாட்களுமே ஏன் நல்ல நாட்கள் இல்லை, நல்ல விஷயத்திற்கு ஏன் பயன்படுத்துவது இல்லை அப்படிங்கிறது பலருக்குமே பார்த்தீங்கன்னா தெரியாம இருக்குங்க. இந்த நாள்ல என்ன செய்தாலுமே ஆபத்து தான் என்று எங்குமே பார்த்தீங்கன்னா கூறப்படவில்லை. ஆனாலுமே அஷ்டமி நவமி நாட்கள்ல சாதாரணமாக எல்லோருமே வேலைக்கு சென்று கொண்டு தான் இருக்காங்க. அதாவது ரயில்களும் விமானங்களும் ஓடிக்கொண்டு தாங்க இருக்கு. அதாவது அது அது அதனுடைய வேலைகளை செய்து கொண்டு தான் இருக்குங்க. ஆனா இந்த நாட்களை முடிவெடுக்க தகுதியான நாளாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஷ்டமி மற்றும் நவமி நாட்கள்ல பொதுவாக ஊர்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வது கிடையாது. ஏன்னா அன்றைய நாளை மட்டும் நல்ல விசேஷ நாட்களுக்கோ இல்லைனா கோவில் திருவிழாக்கள்ல கலந்து கொள்வதற்கோ செல்ல வேண்டியவர்கள் தவிர்த்து வர்றாங்க. அஷ்டமி மற்றும் நவமி அல்லாத நாட்கள்ல தான் இது போன்ற விஷயங்களுக்கு வெளியில புறப்படுவது ஒரு வழக்கமாகவே அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு சுப காரியங்களுமே இந்த நாட்கள்ல நடத்தப்பட முடியாதுங்க. முக்கிய முடிவுகளையும் இந்த நாள்ல எடுக்கவே கூடாது. புதிதாக எந்த ஒரு தொழிலையுமே இந்த நாள்ல இருந்து நம்ம ஆரம்பிக்க கூடாதுங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே கண்மூடித்தனமாக யாரும் செய்ய கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதற்கு பின்னால இருக்கக்கூடிய அறிவியல் ரகசியங்களை தெரிந்து கொண்டா நீங்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வலம் வந்து கொண்டு இருக்கு இல்லையா? இதனால தான் இரவும் பகலும் என்று மாறி மாறி நமக்கு வருது இல்லையா? இப்படி சுற்றி கொண்டு இருக்கும்போது தான் சரியாக அஷ்டமி நாளானது வரும்போது பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்குங்க.
இப்படி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில சரியாக நிற்கும் போது அந்த இரண்டினுடைய சக்தியையும் பூமியை பாதிக்க செய்துங்க. அதாவது ஒரு வித அதிர்வலைகளை அப்போது உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அதிர்வலைகள் தான் பூமியில இருக்கும்போது அதுல வாழக்கூடிய மனிதர்களுக்கு சரியான முடிவை எடுக்கக்கூடிய மனநிலையானது இருக்காது. ஒரு நிலை இல்லாம மனிதனுடைய மூளையானது மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நவமி முடிந்த பின் தான் பூமியானது தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புங்க. இந்த காரணத்தால தான் அஷ்டமி மற்றும் நவமி நாட்கள்ல எந்த ஒரு முடிவையும் எடுப்பது சரியாக இருக்காது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது விஞ்ஞானத்தையும் மிஞ்சிய அறிவு நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்து இருக்கிறது என்பதை நினைக்கும் போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா பெருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, நவமி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் பிறந்து இருந்தாரு. இது நம்ம எல்லோருக்குமே தெரிந்ததுதாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு 14 வருடங்கள் வனவாசம் அனுபவிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது என்று புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல தான் அஷ்டமி அன்று ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்து இருந்தாரு. அதனால தான் அவர் மிகப்பெரிய போர் ஒன்றை பார்த்தீங்கன்னா சந்திக்க வேண்டியதாய் இருந்தது. ஸோ இந்த நாட்களில் பிறந்தவர்கள் இறை வழிபாடுகளில் ஆர்வம் செலுத்தினால் நல்லதொரு அதிர்ஷ்ட வாழ்வை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். அஷ்டமி நவமி திதிகள் இறை வழிபாட்டிற்கு நல்ல நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. கால பைரவரை வணங்கினால் மன தெளிவானது ஏற்படுங்க. அஷ்டமியில பிறந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பிறந்ததன் அடிப்படையில தானே தவிர அதுல எந்தவித உண்மையும் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு நவமி நாட்கள் தான் நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வரப்போகுதுங்க. இந்த நவமி நாளிலேயே சேர்த்து பார்த்தீங்கன்னா அற்புதமான திருவோண விரதமும் பார்த்தீங்கன்னா இந்த முறை நமக்கு வரப்போகிறது. அதாவது ஒரே நாளில் இரண்டு விதமான விஷயங்களும் நடக்க போகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நவமி நாள் கெட்டது அப்படின்னு சொன்னாலுமே இன்னொரு பக்கம் திருவோண விரதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்ததுங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டை செய்யுங்க, உங்களுக்கு அதீதமான பலனானது கிடைக்குங்க. இன்னும் ஒரு சிம்பிளான லாஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அந்த கடவுள்கிட்ட தான் நம்ம போய் நிற்போம் இல்லையா? அதே போல தாங்க அஷ்டமி நவமி நாட்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடும், தெளிவான முடிவை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். ஸோ இப்படிப்பட்ட காரணத்தால் தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா எந்தவித சிந்தனையிலையும் இல்லாமல் இறை வழிபாட்டுடைய சிந்தனையில் மட்டுமே இருக்கும்போது நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிற காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற நாட்களில் இறை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் நாளைய தினத்தில் இந்த ஒரு திருவோண விரதம் இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது இன்னுமே அதீதமான பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. சிம்பிளாக நவமி நாட்களில் வழிபாடு செய்தாவே 100 மடங்கு எக்ஸ்ட்ராவாக பலன் கிடைக்கும் அப்படின்னா அதோடு சேர்த்து இந்த முறை திருவோண விரதமும் வந்திருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான நாளை தவற விட்டாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. நாளைய தினத்தில் 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வைத்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இப்படி நீங்கள் தீபத்தை ஒவ்வொரு முறை ஏற்றி வைத்துட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமி நவமி நாட்களில் ஏற்படக்கூடிய எந்தவித பாதிப்புகளும் உங்களை பார்த்தீங்கன்னா நெருங்கவே நெருங்காது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையை மனதார வச்சுக்கிட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ட்டு உங்களால் எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுங்க. உங்களால் பேப்பர் பென்சில் எடுத்து எழுத முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சிம்பிள். நாளைய தினத்தில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க தருணத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமரை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா, அதாவது கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டைப் பண்ணலாங்க. உங்களால் எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை டைப் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைக்கான பலனானது கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.